Triple A College of Engineering and Technology, Sivakasi. Counseling code four six eight zero.
தவறு செய்தவர்களை திருத்தி நல்வழிப்படுத்த வேண்டிய மத்திய சிறைச்சாலைகள் அவர்களுக்கு நரகமாக மாறி வருகிறதா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் கீழ் பெறப்பட்ட அதிர்ச்சியூட்டும் தரவுகளை அலசுகிறது இந்த செய்தி தொகுப்பு.
தமிழ்நாட்டில் மொத்தம் ஒன்பது இடங்களில் மத்திய சிறைச்சாலைகள் அமைந்திருக்கின்றன. இவற்றில் மதுரை, கோவை, திருச்சி, கடலூர், வேலூர் மத்திய சிறைச்சாலைகளில் நிர்ணயிக்கப்பட்ட அளவை விட அதிக அளவில் சிறைவாசிகள் அடைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் மத்திய சிறைச்சாலைகளில் உள்ள சிறைவாசிகள் தொடர்பாக உயர்நீதிமன்ற மதுரை கிளை வழக்கறிஞர் K.R. ராஜா தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலம் பெற்ற தரவுகள் அதிர்ச்சியை தருகின்றன. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் இந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் வரையிலான அந்த தரவுகளின்படி மதுரை மத்திய சிறைச்சாலையில் இருபத்தெட்டு சிறைவாசிகள் உயிரிழந்துள்ளனர். தொன்னூற்று ஒன்பது பேருக்கு மனநல சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது. கோவை மத்திய சிறையைச் சேர்ந்த முப்பத்தைந்து சிறைவாசிகள் உயிரிழந்துள்ளனர். முப்பத்தி ஏழு பேருக்கு மனநல சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது. திருச்சி மத்திய சிறைச்சாலையைச் சேர்ந்த பதினேழு பேர் உயிரிழந்துள்ள நிலையில் முப்பத்து மூன்று சிறைவாசிகளுக்கு மனநல சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது. கடலூர் மத்திய சிறைச்சாலையை பொறுத்தவரை ஆறு சிறைவாசிகள் உயிரிழந்துள்ள நிலையில் நாற்பது சிறைவாசிகளுக்கு மனநல சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கிறது. வேலூர் மத்திய சிறைச்சாலையில் பதினாறு சிறைவாசிகள் உயிரிழந்துள்ள நிலையில் முப்பத்தி எட்டு சிறை கைதிகளுக்கு மனநல சிகிச்சை கொடுக்கப்பட்டிருக்கிறது. மொத்தமாக இந்த ஐந்து மத்திய சிறைச்சாலைகளில் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு முதல் கடந்த பிப்ரவரி வரை நூற்று இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். இருநூற்று பதினான்கு சிறைவாசிகளுக்கு மனநல சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில் அதில் தொன்னூற்றி எட்டு பேருக்கு மனநல காப்பகத்தில் மேல் சிகிச்சை கொடுக்கப்பட்டுள்ளது. பத்தாயிரத்து ஐநூறு சிறைவாசிகளுக்கு உடல்நல பாதிப்பிற்காக மருத்துவமனையில் சிகிச்சை வழங்கப்பட்டுள்ளது. அதிர்ச்சியளிக்கும் இந்த தரவுகள் குறித்து பேசிய வழக்கறிஞர் K.R. ராஜா, சிறை மருத்துவமனையில் போதுமான மருத்துவ வசதிகள் இல்லாததே இதற்கு காரணம் என்றார்.
சிறைவாசிகள் தூய்மை பணி செஞ்சாங்கன்னா அவங்க தானா இறங்கி தன்னுடைய எந்தவித பாதுகாப்பும் இல்லாம தான் அவங்க செய்யணும். இது போல செஞ்சு அவங்களுக்கு ஏதாவது பாதிப்பு வந்ததுன்னா அதுக்கான மருத்துவ வசதி சிறையில கிடையாது. சிறையில வந்து நிறைய உபகரணங்கள் நாங்கள் வச்சிருக்கோம்னு சொல்றாங்க. ஆனா ஒரு பிரைமரி ஹெல்த் சென்டர்ல இருக்கக்கூடிய பேசிக்கான மெடிக்கல் எக்யூப்மெண்ட் மட்டும்தான் இந்த சிறையில இருக்கு. ஒரு நகர்ப்புற சுகாதார மையத்துக்கு உண்டான அளவுக்கு கூட அங்க மருத்துவ சேவைக்கான உபகரணங்கள் கிடையாது.
ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் ஆயுள் தண்டனை அனுபவித்த ரவிச்சந்திரன் இருபத்தி நான்கு மணி நேரமும் பணியில் இருக்க வேண்டிய மருத்துவர்கள் காலை மற்றும் மாலையில் தலா இரண்டு மணி நேரமே பணியில் இருப்பார்கள் என தெரிவித்துள்ளார். உரிய நேரத்தில் சிகிச்சை கிடைக்காமல் மதுரை மத்திய சிறைச்சாலையில் மாதம் இரண்டு பேர் உயிரிழப்பார்கள் எனவும் கூறி அதிர்ச்சியூட்டுகிறார்.
மதுரை மத்திய சிறையில் நான் இருந்த காலத்தில் வா மாதத்திற்கு மூன்று மரணங்களாவது நிகழும்.
தற்கொலைன்னு சொல்ல சொல்லப்பட்டு ஃபைல் க்ளோஸ் பண்ண பண்ணிடுவாங்க. ஆனால் நிஜமான விஷயம் என்னென்னா, குறைஞ்சபட்சம் ஒரு மூணு மரணத்தில் ரெண்டு மரணம் வந்து உரிய நேரத்தில் உரிய மருத்துவ சிகிச்சை கிடைக்காதனாலேயே நடந்தது உண்டு.
சிறைவாசிகளின் இறப்பை தவிர்க்க மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலிருந்து மருத்துவர்களை அனுப்புவது போன்ற திட்டங்களை செயல்படுத்த வேண்டும் என்கிறார் மக்கள் கண்காணிப்பகத்தின் இயக்குநர் ஹென்றி திபேன்.
முப்பத்தி ஏழு மருத்துவக் கல்லூரிகள் இருக்கு என்று பெருமையுடன் சொல்லுகின்ற இந்த சமூக நீதி ஆட்சியில் முதல் மாற்றம் சிறைத்துறை செய்ய வேண்டியது என்னவென்றால், ஒவ்வொரு சிறைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய மருத்துவக் கல்லூரி டீன் அங்க இருக்கக்கூடிய மருத்துவர்களை உடனே அங்க டெபுடேஷன் அனுப்புனா அவங்க யாருக்காவது ரிப்போர்ட் பண்ண வேண்டிய ஒரு பொறுப்பு இருக்கும்.
மத்திய சிறைச்சாலைகளின் நிலையே இப்படியென்றால் மற்ற சிறைச்சாலைகளின் நிலை என்னவென்று கவலை தெரிவிக்கும் சமூக ஆர்வலர்கள் அரசு உடனடியாக சிறைவாசிகளின் நலனை உறுதிப்படுத்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் இறங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். புதிய தலைமுறைக்காக ஒளிப்பதிவாளர் லட்சுமணனுடன் செய்தியாளர் பிரசன்ன வெங்கடேஷ்.
Triple A College of Engineering and Technology, Sivakasi. Counseling code four six eight zero.